ஓம் ஸ்ரீ கணபதியே போற்றி. சொக்கநாதன் பெற்றெடுத்த பிள்ளையாராம்! நல்ல சொல்லுக்கெல்லாம் சொந்தக்கார பிள்ளையாராம்! சொக்கநாதன் பெற்றெடுத்த பிள்ளையாராம்! நல்ல சொல்லுக்கெல்லாம் சொந்தக்கார பிள்ளையாராம்! கைலாய மலையை விட்டு தெற்கே வந்தாராம்! இந்த பிள்ளையாரு பட்டி கண்டு இருந்து விட்டாராம்! கைலாய மலையை விட்டு தெற்கே வந்தாராம்! இந்த பிள்ளையாரு பட்டி கண்டு இருந்து விட்டாராம்! கணபதியார் வந்தாரம்மா நம்ம உறவாக நின்னாரம்மா! கணபதியார் வந்தாரம்மா நம்ம உறவாக நின்னாரம்மா! பார்வதியால் பெற்றெடுத்த பிள்ளையாராம்! ஒரு பாதவழி தரிசனமாய் கிடைச்சிடுவாராம்! பாதவழி விட்டவரு பாறைய கண்டாராம்! அந்த பாறையிலே கற்பகமாய் எழுந்து விட்டாராம்! பாதவழி விட்டவரு பாறைய கண்டாராம்! அந்த பாறையிலே கற்பகமாய் எழுந்து விட்டாராம்! கணபதியார் வந்தாரம்மா நம்ம உறவாக நின்னாரம்மா! கணபதியார் வந்தாரம்மா நம்ம உறவாக நின்னாரம்மா! வேலவரு முன் பிறந்த பிள்ளையாராம்! ஒரு வேத வடிவான தெய்வம் பிள்ளையாராம்! ஞானப்பழம் வாங்கி தெற்கே நடந்து வந்தாராம்! நம்ம பிள்ளையார் பட்டி கண்டு தங்கி கொண்டாராம்! ஞானப்பழம் வாங்கி தெற்கே நடந்து வந்தாராம்! நம்ம பிள்ளையார் பட்டி கண்டு தங்கி கொண்டாராம்! கணபதியார் வந்தாரம்மா நம்ம உறவாக நின்னாரம்மா! கணபதியார் வந்தாரம்மா நம்ம உறவாக நின்னாரம்மா! ஆனை முகம் மாணவரே பிள்ளையாராம்! கெட்ட ஆணவத்த வேறருக்கும் பிள்ளையாராம்! ஆனமுகம் மாணவரே பிள்ளையாராம்! கெட்ட ஆணவத்த வேறருக்கும் பிள்ளையாராம்! ஆலமரம் அரசமரம் பார்த்து நின்னவராம்! இப்போ பிள்ளையார் பட்டி எனக்கு சொந்தம் நவராம்! ஆலமரம் அரசமரம் பார்த்து நின்னவராம்! இப்போ பிள்ளையார் பட்டி எனக்கு சொந்தம் நவராம்! கணநாதர் வந்தாரம்மா நம்ம உறவாக நின்னாரம்மா!
கணநாதர் வந்தாரம்மா, நம்ம உறவாக நின்னாரம்மா. சொக்கநாதன் பெற்றெடுத்த பிள்ளையாராம்! நல்ல சொல்லுக்கெல்லாம் சொந்தக்கார பிள்ளையாராம்! கைலாய மலையை விட்டு தெற்கே வந்தாராம்! இந்த பிள்ளையாரு பட்டி கண்டு இருந்து விட்டாராம்)2
சொக்கநாதன் பெற்றெடுத்த பிள்ளையாராம்! நல்ல சொல்லுக்கெல்லாம் சொந்தக்கார பிள்ளையாராம்! (கணபதியார் வந்தாரம்மா, நம்ம உறவாக நின்னாரம்மா)2
(கணபதியார் வந்தாரம்மா, நம்ம உறவாக நின்னாரம்மா)2
(கணபதியார் வந்தாரம்மா, நம்ம உறவாக நின்னாரம்மா.